ஜெஃப்ரி டீம் தான் லீடிங்கில் இருக்காங்கன்னு இன்றைக்கி மார்னிங்கே நான் ஒரு அன்அஃபிஷியல் நியூஸ் சொல்லியிருந்தேன். ஜெஃப்ரி டீம் ஏன் லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி எந்த ரூல்ஸும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அண்ட் பவித்ரா அன்ஷிதா அந்த இன்டர்லாக் போட்டு உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து அந்த பிளானை சேஞ்ச் பண்ணி ஒரு கோபுரம் மாதிரி பண்ணணும்னு சொன்னதுக்கப்புறமா தான் அவங்களோட இது கொஞ்சம் அடங்குச்சு. இப்போது ஜெஃப்ரி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபுரம் மாதிரி ஒன்று கட்டி கோட்டை மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளாக்க நாலு கல் ஒழிச்சு வச்சுருக்காரு. அது திடீர்னு ஒன்று ஒன்று ஒரு ஒரு கல்லாக வெளியில் வருது. ஒரு ஒரு கல்லாக வெளியில் வர்றதை தான் பார்த்துக்கிட்டு ஜாக்லின் அவங்க இவங்க எல்லாம் இது தப்புன்னு சொல்லி சண்டை போட்டு அதுக்கு அன்ஷிதா வந்து அது ஜெஃப்ரியை சப்போர்ட் வேறு பண்ணுறாங்க. பண்ணியாச்சு, இப்போ என்ன பண்ண முடியும், சும்மா வேணும்னு பதிவு பண்ணுறீங்களான்னு அன்ஷிதா ஜெஃப்ரிக்கு சப்போர்ட். அட்லீஸ்ட் பவித்ராவாது அது தப்புன்னு சொன்னாங்க, அன்ஷிதா அதையும் சொல்லலை. அது போக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இப்போ என்னங்கிற செஞ்சாச்சுல, இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேமை விளையாண்டு விளையாண்டு தான் ஜெஃப்ரி வந்து ஜெஃப்ரி டீம் வந்து ஃப்ரண்ட்ல இருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி அந்த லைன்குள்ளே நிற்கும் போதும் ஜெஃப்ரி ரொம்ப நேரமாக உள்ளே நின்றுட்டு இருந்தார். ஜெஃப் உள்ளே நிற்கிறான் உள்ளே நிற்கிறான்னு வந்து மண் மஞ்சரி கத்திட்டே இருந்தாங்க. அதை வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் அந்த லைனில் உள்ளே வந்தார். அதை உடனே வந்து அன்ஷிதா நீங்கள் மட்டும் உட்காரல, நீங்கள் மட்டும் உள்ளே வரலாம், நாங்கள் உள்ளே வரக்கூடாதா, நீங்கள் பண்ண ஆஹா நாங்கள் பண்ண ஓஹோவா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ முத்துக்கும் அன்ஷிதாக்கு அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஃபைட்டு நடந்திருக்கும். பட் அதை லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும், முதல்ல இருந்தே ஜெஃப் வந்து உள்ளே தான் நின்னார். ஸோ ஜெஃப் டீம் வந்து இப்படி அன்ஃபேராக ப்ளே பண்ணி தான் இந்த கேமில் ஃப்ரண்டில் இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.